கல்வியில் பெரியவன் கம்பன். கம்பன் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடு. கம்பன் என்றொரு மானிடன் வாழ்ந்ததும் என்ற சிறப்பு அடைமொழிகள் எல்லாமே கம்பனின் பெருமையை நமக்கு பறைசாற்றுவனவே. கம்பனுக்கு என்ன திறமை உண்டு? ஏன் கம்பனை எல்லோரும் புகழ்ந்து பாடுகிறார்கள்? விழுந்த ஞாயிறு எழுவதன் முன் மறை வேதியருடன் ஆராய்ந்து எழுந்த ஞாயிறு விழுவதன் முன் கவி பாடினது எழுநூறே. இதுதான் கம்பனுடைய திறமை. விழுந்த ஞாயிறு எழுவதன் முன், மறைந்த சூரியன் அடுத்த நாள் காலையிலே உதிப்பதற்கு முன்னால் நன்கு ஆராய்ந்து அறியக்கூடிய வேதியர்களுடன் சேர்ந்து, இவருக்கு சமஸ்கிருதம் நன்றாக தெரியும், அந்த ஆணவம் எதுவும் இல்லாமல் நல்ல கல்வி கற்ற சமஸ்கிருத நிபுணர்களுடன் ஆராய்ந்து எழுந்த ஞாயிறு விழுவதன் முன், அடுத்த நாள் காலையில் எழுந்த சூரியன் மாலையில் மறைவதற்கு முன் எழுநூறு பாடல்கள் பாடும் சக்தி படைத்தவர் கம்பர். பத்து பாடல்கள் எழுதினாலே ஒரு பாடலோ அல்லது இரண்டு பாடலோ தான் சிறப்பாக அமையும். எழுதிய பத்தாயிரம் பாடல்களும் முத்து என்றால் எப்படி? இதுதான் தமிழ் தாயின் மூல சொத்து என்று நான் நம்புகிறேன். இந்த ஆச்சரியத்தில் தான் கவிஞர் நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை கம்பனை பற்றி பாடுகின்ற பொழுது, எண்ணி எண்ணி திட்டம் போட்டு எழுதினானோ, எண்ணாமல் எங்கிருந்தோ கொட்டினானோ, புண்ணியத்தால் உடன் பிறந்த புலமைதானோ, போந்த பின்பு ஆய்ந்தறிந்து புகன்றதாமோ, விண்ணமுதின் சுவை கொடுத்த கம்பன் பாடல் விரிந்த விதம் என்றென்றும் வியப்பே ஆகும் என்று வியப்பு மேலிட பாடல்களை பாடுகிறார். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழை கொண்டாடி தீர்த்த பாரதிதான் யாம் அறிந்த புலவரிலே கம்பனைப் போல வள்ளுவனைப் போல இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்று கம்பனை முதலில் வைத்து பாடுகிறார். அதற்கு அடுத்த வரியாக உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்று சொல்லுகிறார். பாரதி சொன்னால் கண்ணை மூடிக்கொண்டு ஏற்றுக்கொள்ளலாம். எதற்கும் தலைவணங்காதவன், யாருக்கும் தலைவணங்காதவன், தனக்கு தோன்றியதை சத்தியமானதை எந்த இடத்திலும் சொல்ல தயங்காத ஓர் சுயமரியாதை உள்ள தலைவன் பாரதி. உள்ளம் மகிழ உரைநா அமுதூர கொள்ளும் இரு காதும் குளிரவே தெள்ளரிய செந்தமிழ் கம்பத் திருநாடன் செய் நூலுக்கு எந்த நூலாகும் இணை என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் தனது பங்குக்கு கம்பனை புகழ்ந்து பாடுகிறார். அது மட்டுமல்லாமல் சுத்தானந்த பாரதி என்ற ஒரு மிக பெரிய மனிதர் தேவர் குரலாட்டி திருவாசகம் சூட்டி மூவர் தமிழோதி நாலாயிரம் பாடி தாவடங்களாக முச்சங்க தமிழணிந்து காவிய மாமணியாம் கம்பன் முடிகவிழ்த்து கூவி திருப்புகழை கூத்தாடி தெண்டனிட்டு தேவாதி தேவனருள் சேர்ந்திடுவோம் எம்பாவாய் என்று தமிழ்தாய்க்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்ற பொழுது தமிழ்தாயின் மணி முடியாக எது விளங்குகிறது என்று சொல்லுகிறார் என்றால் கம்பனின் கம்ப ராமாயணத்தை சொல்லுகிறார். காவிய மாமணியாம் கம்பன் முடி கவிழ்த்து. இப்படி எல்லோருமே கம்பனை பற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அதிலே ஒரு முக்கியமானவர் சமீப காலத்திலே வாழ்ந்தவர். நான் எழுதிய தமிழ் கவிதைகளோ நான் எழுதிய தமிழ் பாடல்களோ இவையெல்லாம் கம்பன் எனக்கு போட்ட பிச்சை என்று சொல்லுகிறார். அந்த கவிஞர் யார்? அவரை அவர் பாடலின் மூலமாகவே அவரே தன்னை அறிமுகப்படுத்துகிறார். நீங்களும் கேளுங்கள். காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன். நான் காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன். பாமர ஜாதியில் தனி மனிதன், நான் படைப்பதினால் என் பேரிறைவன், நான் படைப்பதினால் என் பேரிறைவன். மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். நான் மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று தன்னை இறைவனாகவும் தனக்கு எந்த நிலையிலும் மரணமில்லை என்றும் மார்தட்டி சொல்லக்கூடிய ஓர் கவிஞர் கவியரசு கண்ணதாசன். கம்பன் தனக்கு போட்ட பிச்சை என்பதை அவர் உணர்ந்து செய்நன்றி மறவாமல் இருக்க, எப்படி கம்பன் தனக்கு உதவி செய்த சடையப்ப வள்ளலை கம்பராமாயணத்தின் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஞாபகப்படுத்துகிறாரோ அதே போல கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் தன்னுடைய பாடல்களிலெல்லாம் பல இடங்களில் அவருடைய பெயரை நினைவுபடுத்தி கொண்டே வருகிறார். சில பாடல்களை சொல்லுகிறேன், உங்களுக்கு புரியும். அன்று வந்ததும் அதே நிலா, இன்றும் வந்ததும் அதே நிலா. அந்த பாடலில் கம்பன் பாடிய வெள்ளி நிலா என்று பாடுவார். நிலவை வைத்து நாம் அழகை சொல்லுவோம், ஆனால் அந்த அழகான நிலாவுக்கே அவர் கம்பனை வைத்து சொல்லுகிறார். அப்ப கம்பன் நிலவை பற்றி ஏதோ ஒரு பாடல் கம்பராமாயணத்தில் பாடியிருக்கிறார்.
அந்த பாடல் கவிஞருக்கு மனதில் பதிந்த காரணத்தினால்தான் அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, கம்பன் பாடிய வெள்ளி நிலா என்று பாடுகிறார். அவள் ஒரு மேனகை என்ற பாடலில் என்ன சொல்லி என்ன பாட, கம்பன் இல்லையே கவிதை பாட என்று கம்பனை தேடுகிறார் கவிதை பாடுவதற்கு. செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என்ற பாடலில் இதழை வருடும் பனியின் காற்று கம்பன் செய்த வருணனை என்று சொல்லுகிறார். இயற்கைக்கு அடையாளமாக வருணனையை சொல்லுகிறார். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்ற பாடலிலே கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய் அல்லவா என்று பாடுகிறார். ஆனால் யார் கண்ட சீதை பார்த்தீர்களா? ராமன் கண்ட சீதையும் அல்ல, அசோகவனத்திலே அனுமன் கண்ட சீதையும் அல்ல, கம்பன் கண்ட சீதை. ஆக கம்பனுக்கு செய்நன்றிக்காக தன்னுடைய திரைப்பட பாடல்களில் கூட கம்பனை நினைவுபடுத்துகிறார். அவர் கம்பனை பற்றியும் கம்பராமாயணத்தை பற்றியும் பல கவிதைகளை சொல்லியிருக்கிறார். அந்த கவிதைகளை நாம் இப்போது பார்க்கலாம். எப்படியோ கம்பனுக்கும் எனக்கும் தொடர்பு உண்டு, எப்படியோ கம்பனுக்கும் எனக்கும் தொடர்பு உண்டு. செப்புவதெல்லாம் கம்பன் செந்தமிழால் வருவதனால். அக்காலம் அப்பிறப்பில் அழகு வெண்ணை நல்லூரில் கம்பனது வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோ, நம்புகின்றேன் அப்படித்தான். அக்காலம் அப்பிறப்பில் அழகு வெண்ணை நல்லூரில் கம்பனது வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோ, நம்புகிறேன் அப்படித்தான். எட்டாம் வகுப்பன்று எட்டுக்கு மேல் வகுப்பை எட்டியும் பார்த்ததில்லை, இலக்கணமும் கற்றதில்லை. எட்டாம் வகுப்பன்று எட்டுக்கு மேல் வகுப்பை எட்டியும் பார்த்ததில்லை, இலக்கணமும் கற்றதில்லை. கம்பன் கொடுத்த கவி பிச்சை ஓரளவு, கண்ணன் கனிந்தளித்த கை முதல்கள் ஓரளவு. கம்பன் கொடுத்த கவி பிச்சை ஓரளவு, கண்ணன் கனிந்தளித்த கை முதல்கள் ஓரளவு. தந்தை எனக்கு தந்ததெல்லாம் புத்திமதி, கம்பன் எனக்கு கருணை செய்தான் இந்த மதி. தாயார் எனக்கு தந்ததெல்லாம் அன்பு மொழி, தாயான கம்பன் தந்ததுதான் இந்த மொழி. என் நண்பன், என் ஆசான், என் தெய்வம் என்றவனை எத்தனை பேர் சொன்னாலும் எல்லாம் பொருந்துவதே. என் நண்பன், என் ஆசான், என் தெய்வம் என்றவனை எத்தனை பேர் சொன்னாலும் எல்லாம் பொருந்துவதே. சீதைக்கு தமிழ்நாட்டு சேலையினை கட்டி வைத்தான், ஸ்ரீராமன் ஒழுக்கத்தில் தென்னாட்டு பண்பு வைத்தான். சீதைக்கு தமிழ்நாட்டு சேலையினை கட்டி வைத்தான், ஸ்ரீராமன் ஒழுக்கத்தில் தென்னாட்டு பண்பு வைத்தான். கம்பனுக்கு மேல் ஒரு கவிஞன் பிறப்பதில்லை, கம்பனது கவியன்றி கன்னி தமிழ்தான் வாழ்வதில்லை. கம்பனுக்கு மேல் ஒரு கவிஞன் பிறப்பதில்லை, கம்பனது கவியன்றி கன்னி தமிழ்தான் வாழ்வதில்லை. பத்தாயிரம் கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு.
பத்தாயிரம் கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோழழகும் போதை நிறைந்ததெனச் சொல்லி என்னை போட்டானே மதுக்குடத்தில் அள்ளி. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோழழகும் போதை நிறைந்ததெனச் சொல்லி என்னை போட்டானே மதுக்குடத்தில் அள்ளி. அண்ணனோட தம்பியர்கள் நாலாகி ஐந்தாகி ஆறேழு ஆனவிதம் கூறி என்னை ஆளுகின்றான் மூளைதனில். தென்னிலங்கை சோலையிலே சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை பார்த்து நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து. கள்ளிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு அது பாட்டல்ல உண்மை என்று நம்பு. கள்ளிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு அது பாட்டல்ல உண்மை என்று நம்பு. காலமெனும் ஆழியிலும் காற்றுமலை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. காலமெனும் ஆழியிலும் காற்றுமலை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கம்பனெனும் மாநதியில் கால்நதி போல் ஆவதென நம்புகின்றேன் பாட்டெழுதும் நானே, அந்த நாயகன்தான் என்ன நினைப்பானோ. இப்படி தொடர்ந்து கம்பனை பற்றிய பல கவிதைகளை கவி பேரர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் பாடிக்கொண்டே இருக்கிறார். முடிந்தால் நாமும் ராமாயணத்தையும் அந்த கம்பனின் காவியத்தையும் அதிலே தமிழின் இனிமையையும் சேர்ந்து ரசிக்கலாம். வாருங்கள்.